ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை.
ஆண்டா ஓயாளம். ஏய் ஏய்
ஏமா யமதர்ம யமதர்ம
எம்ம தருமை இப்ப கெடா ஐயோ புய்ய வர மாதிரி இருக்குது.
அடிச்சு வச்சுக்கணும்.
எம்ம என்னடா கெடாய அடிக்கலாக்கி சொல்லு. இப்ப வந்திருக்கிறோம், யாரே என்னன்னு தெரியல. உமா அப்பா தெரியும்டா, நீ உட்கார
என்னப்பா யமதர்மம் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற?
இப்ப வந்திருக்கிறோம்.
ஏப்பா இப்ப என்னத்துல ஏறி இது என்னது?
லூசு புண்டை லூசு. இப்ப எரும கடாய் மேல நாங்க பவானி வந்திருக்கிறோம்.
ஏ பவானிடா ஈரோடு போகல. அப்படியே நேரா பெருந்தூர் போய் நைட்டு நைட்டு மேய்ச்சிட்டு வந்துரு.
நாளைக்கு ராஜிபுரம் போய் கொல்லிமலையா பவானி வந்திருக்கிறோம். அதனால இப்ப யாரா தெரியல, யாரையோ பார்த்து பேசிட்டு இருக்கிறோம். டபுள் டபுளா தெரியுது. யாரோ தர ஒரு பொம்பளை காலால ஒண்ணு கூட கம்மநாட்டி பொம்பளை எதிரில் நிக்கிற யாருன்னு பார்க்கலாம்.
அடே
பொறுமை தகுதி புண்டை. ரிவேஷ் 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 ரிவேஷ். ஆ மூணாவது கீர் மூணாவது கீரு.
ஏப்பா என்னப்பா எரமக்கடை தொடர்ந்து கேக்குது?
ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஆ ஸ்டேரிங் திருப்பி போடு. ஆ right left left left. Reverse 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 side side side.
ஏ லைட் லைட்
Ah right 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 right. ஏய் ஆயிடி நீ
ஆடி
ஏய்,
ரிக்கிரி ரிக்கிரி ரிக்கிரி.
யாரடா நீ? யாரடா நீ?
ஏமா என்ன வேணாலும் கேளுங்க, அவனை யாருன்னு கேட்காதீங்க.
என்னோட பேரோ யமதருமன். யமதருமன்.
உனக்கு என்ன வேணும்?
உங்க கால பொட்டிக்கானு புல்லு சோட்டுக்குதல்ல. என்னோட பேரு யமதருமன்.
உனக்கு என்னப்பா வேணும்?
முனியே, இப்பொழுது நான் காவடுக்கு வந்திருக்கிறேன்.
என்னை நீ காவெடுக்கிறாயா?
டபுள் இட்லி கண்டி புருஷ்
அடே யமதர்மா,
தேவர் சிரோடு
தேவர சிற உடைமணி முடிய முடி என்ன
முடியுமா முடியாதா?
சிறை புட முடி முடிய முடியாதா?
ஒருபோதும் முடியாது,
ஏய் கேமரா பொத்தத்தில் பாரா டேய், முடியாதா?
முடியாதுடா.
என்ன காரணம்?
இங்க பாரு, தேவாதி தேவரெல்லாம் என்னை இழிவாக பேசிவிட்டார்கள்.
ஆ சரி.
அதனால அவர் நான் சிறைபிடித்து விட்டேன். என்னுடைய மகனாகப்பட்ட பண்டகாசுரன் சிறைபிடித்து விட்டான்.
ஆ
ஒருபோதும் தேவாதி தேவர்கள் நான் சிறை மீட்க மாட்டேன்,
அவன் கோயில்ல பண்டாரம் வந்தான் இல்லைன்னு நினைக்கிறா. சிறை உடைய முடியுமா முடியாதா?
ஒருபோதும் முடியாது.
ஏய் காலாடு ஒண்ணு குறை கம்மு நாட்டு பொம்பளை.
டேய், இங்க பாருடா, எக்கச்சக்கான வார்த்தையை பேசினா உன்னை காவு வாங்கி போடுவேனா அம்மா, உன்னை காவு எடுத்து விடுவேனடா.
என்ன உண்டு காவு வாங்கு?
ஏய் யமதர்மா, மூஞ்சி போக திருப்பி வண்டி இருந்தாங்க. எரும கடை என்ன திருப்பி போகிற?
என் உடம்புல என்ன ஆகுது காவு வாங்குவீங்க? இங்க பார், ஒரே வார்த்தை சொல்லுகிறேன்.
டேய் இங்க பாரு, உன் எருமை கடையை காவு எடுத்துருவண்டா.
ம், அதை எடுத்துக்கொள்.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஆனா சண்டையில போகணும், கொல்ல மேல விடுவேனா? வாடாங்க வாடாங்க.
நான் செட்டு கோமாளிமாதா? கோமாளிமா, எந்த வாசம் போட்டாலும் அடிக்கிறீங்களே அம்மா. அம்மா
யமதர்மனா எங்கடா வந்த?
அம்மா கோபம் புளித்தி கொள்ளம்மா.
என்னடா என்னடா அப்படி?
கோபம் பொறுத்து கொள்ளம்மா.
ஏ தேவூர் கடை பசங்க, தேவூர் பசங்களா,
ஏப்பா தேவர் தேவர் எங்களுக்கு இப்படி எல்லாம் கேட்காது, இப்படி எல்லாம் பேசக்கூடாது. எங்க தேவர் எங்கே உன்னுடைய எரம கடை, எங்கே உன்னுடைய
மீசை இறங்கி விட்டது, கண்ணு பிதுங்கி விட்டது,
ஏப்பா என்ன ஆனது? போன காரியம் என்ன ஆனது?
போனகாரி செத்து போச்சு.
ஓ, போன காரியம் என்னாச்சு?
இறம்ப கடையா காவு வாங்கிட்டாங்க பொம்பளை.
அதனால நீ போன லாக்கி இல்ல.
ஆமா,
அதனால சிவபெருமானே இதற்காக என்ன
ஆ
அண்ணா
செய்ய?
இங்க இங்க இருக்கிறாப்படி யம தர்மதா
அது ரெண்டாவது பார்ட். சிவபெருமானே, யமதர்மன் சென்ற வேலைக்கு எப்படி உலகத்துல உயிர் பிடிக்கிற யமதர்மனே போய் ஆகல.
போய் ஆகல.
அதனால இதுக்கு மேல வேற வழியே இல்ல.
ஆமா.
உமா பார்வதி பார்த்து ஏப்பா ஏதாவது சொல்ல வரியா?
நான் போற போடுறேன்
ஏப்பா நீ தான்ப்பா வரணும்.
இல்லை மாத்திரை போடு,
நீயும் தேவர் தானே.
ஏப்பா உனக்கு வேலை இருக்குதுப்பா, இருப்பா.
வேலை வேண்டாம், கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிறேன்.
என்ன ராஜினாமா பண்றியா? அட இருப்பா, போய் பார்த்து பண்ணினா.
ஒரு விட்டுங்க.
ஆனால்
நீ சொல்லி நான் போக மாட்டேன். கூட சொல்றேன்.
நான் உன்கிட்ட வந்து
அதனால வேறு வழியே இல்லை சிவபெருமானே. ஏப்பா வாப்பா.
ஏனென்றால் யம தருமனாகப்பட்ட எருமை கிடா மேல போனார்.
அதனாலே எருமை கடா மேல போனான் விட்டுட்டு.
யமனா வெட்டுறதை விட்டு எருமை கெடாய பலி எடுத்து விட்டார்.
ஆமா, இப்ப உலகத்தில் உயிர் பிடிக்கிற யம தர்மனியா இப்படி ஒரு சித்திரவதை செய்து துரத்தி அனுப்பிவிட்டானா நாமெல்லாம் என்னத்துக்காகும்?
அதனால ஆ உண்மைதான். எம்மாத்திரம்.
அதனால இப்பொழுது நாம் நேராக சென்று வேறு வழியே கிடையாது, போய் உமா பார்வதி பாதத்துல விழ வேண்டியதான்.
ஆ வாஸ்தவம்.
ஆஹ் எப்படி சொல்லு, சாதாரணமா பார்த்து படிக்க கூடாது.
ஆ
கங்கை தான் பெருசுன்னு சொல்லி போய் சக்தி தான் பெரிது என்று போய் பார்த்து படிக்கணும்.
ஆ
சிவபெருமானே, கட்டி கணவன் நீ நீ முதல்ல போய்.
கன்யா தேவி, உன்னுடைய கணவர் வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
உண்மைதான்.
இங்க பாரு,
சக்திதான் பெரியது. இதோ நான் பாதத்திலே பணிகிறேன்.
இப்ப யாருன்று தெரியுதா?
ஆனால் தங்கா உமா பார்வதா, நாங்கள் தேவாதி தேவர்கள் எல்லாம்
தெரிகிறது. ஆ
சரி சரி,
உன்னுடைய பாதத்தை பணிகிறோம்.
ஆகட்டும்.
ஆனால் இன்று முதல், அதாவது இன்று முதல் கங்கை பெரிதா சக்தி பெரிதா என்ற வாக்குவாதத்தில் சக்தியே பெரிது.
ஆ ஜெய்.
இந்த சக்தி தான் பெரிதா?
ஆமா.
கங்கைய சொல்ல சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
ஆ தங்கா கங்காதேவி,
அண்ணா
அதனாலே தங்கா, நான் ஏன் இப்பொழுது சக்தி பெரியது என்று சொன்னேன் அல்லவா? இதோ கங்கை என்பவள் உலகத்திற்கு தெரியும், உலகத்திற்கு நீர் கொடுப்பவள்.
சரி.
அதனால் கங்கை பெரியது என்று முன்னே சொன்னேன். சக்தி பெரியது என்று இந்த உலக மக்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா நாங்க தேவர்களா தெரிந்தா போதுமா? இப்பொழுது ஆயிரம் தலையோடு இருபது ரெண்டாயிரம் கரங்களோடு ஒரு பத்திரகாளி உருவத்தை எடுத்திருக்கிற. இந்த காரணம் எதுக்கு எடுத்த? என்ன காரணம்? நாங்க கங்கை பெரியது என்று சொன்னதுனாலதானே இந்த அவதாரத்தை எடுத்தாய்.
ஆமா.
இந்த அவதாரத்தை எடுத்து இந்த கலியுகத்தில் கலியுக மக்களுக்கு நீ ஒரு பத்திரகாளியா காட்சி தர வேண்டும்.
அப்படியா?
ஆகட்டும். ஆஹ் கங்கா, சக்தியை பெரியது என்று சொல்லிவிடு.
அப்படி ஆகட்டும்.
சக்தி நீங்கள் தான் பெரிது.
ஆகட்டும்.
ஆஹ் ஏற்றுக்கொண்டாயா? இருப்பா, எங்க வசனம் முடியல, நிறுத்த.
ரீல்ஸ் போட ஒரு பொட்டை வந்து ரீல்ஸ் போடலாம்.
ஆனால் சக்தி என்பவர்தான் உலகத்தில் பெரிது.
ஆ
இது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்று என்றுதான் நான் நடத்திய திருவிளையாடல் இது.
திருவிளையாடு.
ஆமா,
ஓஹோ,
சக்தி இல்லை என்றாலும் கங்கை இல்லை, கங்கையும் சக்தி இல்லை.
கங்கை இல்லை என்றால் சக்தி இல்லை. ஆனால் சக்தி என்றுதான், சக்தி தான் பெரிது என்று அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்றுதான் இப்படி அவதாரம் எடுக்க வேண்டும் சொல்லி நான் நடத்திய நாடகம் இது.
ஆ
அப்படியாண்ணா?
ஆமா தங்கா,
உண்மைதான்.
அப்படியாகட்டும்.
இப்பதானே தெரியும் கங்கை தான் பெருசுன்னு.
ம்,
தேவரே ஒரு பாதத்தை பணிகிறனா அப்ப யார் பெரிதாக இருப்பார்கள்?
சக்திதான் பெரிது.
சக்தி தான் பெரியது.
சக்தி தான், சக்தி தான் என்றுமே பெரிது.
ஆமா.
அதனாலே நீயோ சிவபெருமான் இடபாகத்தில் இருந்தாய்.
ம்,
இந்த கலியுகத்துல இந்த கலியுக மக்களுக்கு நீ ஒரு கடவுள் தெய்வமா காட்சி தரணும்.
அப்படியாகட்டும்.
எப்படி யமதர்மனாகப்பட்டவன், ஆனால் யமதர்மனாகப்பட்டவன் எருமகடா வாகனம் ஏறி உன்னை காண்பதற்கு வந்த ஒரு தூதாக யமதர்மனை வெட்டுறதை விட்டுட்டு யமதர்மனோட வாகனத்தை எருமகடாய் வெட்டிட்ட.
ம், ஆமா.
எப்படி எருமகடாய் வெட்டி நீ காவு எடுத்தியோ அதே போல் வருடத்திற்கு ஒரு முறை உனக்கு எருமகடா காவு தருவாங்க.
சரி. ம், அப்படியாகட்டும்ண்ணா.
ஆகட்டும் தங்கா. ஆனால் இப்பொழுது அப்படி கலியுக மக்கள் தருவாங்க.
ம், ஆ,
எருமகடா வாகனம் இல்லைன்னா யமதர்ம எருமகடா மீது ஏறி போய் உயிர்களை பிடிக்க முடியாது.
பிடிக்க முடியாது.
அதனால திருப்பி யமதர்மனோட வாகனத்தை கொடுத்துருமா?
அப்படியா?
யார் அங்கே யமதர்மா?
அடிச்சு அடிச்சு அப்படியே அடிச்சா.
ஆஹ் வாகனத்தை திருப்பி பெற்றுக்கொண்டா யமதர்மா.
பெற்றுக்கொண்டாய்.
அதனாலே
ஆ
அதனாலே ம்,
இப்பொழுது ஆனா சக்தி பெரிதென்று தெரிந்து கொண்டாய் அல்லவா?
சரி.
உண்மைதான்.
ஆஹ் அதெல்லாம் முடிந்து விட்டது.
ஆ,
ஆ
ஒரு அரக்கனை ஒன்று பிறக்க வைத்தாயே ஒரு பாலகன், ஒரு அடியா ரெண்டு அடியா ஓராயிரம் அடி அடிச்சங்களை சித்திரவாதம் செஞ்சுட்டான்.
ஆமா. பண்டகாசுரன். அப்படியா?
அதனால அந்த அரக்கனை கொல்லணும்.
அப்படியா?
தங்கா, உனக்கு என்ன கேள்வி?
ம்,
சக்தி பெரிது என்று தானே கேள்வி.
ஆமா.
இதுல நீ சக்தி தானே பெரிது என்று தெரிந்து விட்டாய்.
சரி.
இதற்கு மேல உன்னுடைய கணவனும் போய் படி அளக்க வேண்டும், பிரம்மாவும் போய் படைக்கணும், நானும் போய் அழிக்க பொறுப்பேற்ற அரியாம கண்ணனும் அவரவர் வேலையை அவரவர் செய்ய வேண்டும்.
ம், சரி சரி. ம், சரி.
அதனால அந்த அரக்கனை கொன்னா மட்டும்தான் அவரவர் வேலையை செய்ய முடியும்.
ஆ, அப்படி ஆகட்டும்னா
ஆ ஆகட்டும்.
ஆஹ் நீ தானே பிறக்க வச்ச, நீயே சொல்லி கொண்டு போடு.
சென்று வாங்க. ஆமா, ஆகட்டும்.
ஆ
உலகில் வல்லவே என்னை வெல்வதற்கு உலகில் யாரும் உண்டோ?
மகனே பண்டகாசுரா,
தாயே, என்னை வெற்றவளே, என்னை வெற்ற மாதாவே, என்னை வளர்த்தியவளே, என்னை வளர்த்திய மாதாவே, எனக்கு வரம் கொடுத்தவளே, தேவனை சிறை பிடிக்க சொன்னவளே, நீ மூடு.
எனக்கு அப்பயே தெரியும். நோட்ல படிச்சுட்டு வந்ததானே நீ அங்க வரும்போது.
இல்ல இல்ல, இவர் வந்து இது சர்ச்சில் இது பைபிள் படி பைபிள் படிக்கிறாளாட்டுக்குது.
பாஸ்டரா இருக்கிறாரா?
மகனே பண்டகாசுரா,
என்னை வெற்றவளே, என்னை வளர்த்தியவளே, என்னை வெற்ற மாதாவே, வரம் கொடுத்தவளே, என்னை வாரி அணைத்தவளே,
பரம் பொருளே பரம பிதாவே.
எதற்காக தாயே அழைத்தீர்கள்?
இங்க பாரு, இந்த தேவாதி தேவர்கள் என்னை இழிவாக பேசினார்கள்.
சொல்லு.
கங்கைதான் பெரிது சக்தி இழிவாக பேசினால் தானே, அதனால அவங்கள வந்து நீ சிறைப்பிடித்து விட்டாய் அல்லவா?
ஆமா,
தேவாதி தேவர்கள் அனைவற்ற பேரும் என்னுடைய பாதத்தை பணிந்து எப்படி சக்திதான் பெரிதென்று சொல்லிவிட்டார்கள்.
உங்களை
அதனால அந்த முப்பத்தி முக்கோடி தேவர்களை சிறை மீட்டு விடப்பா.
நானா அம்மானு பார்க்க மாட்டேன்.
ஆமா.
கண்டாரவாளி மண்டை ஏண்டி கண்டாரவாளி பிறகு வைப்பியா, பேர் வைப்பியா, பணம் கொடுப்பியா, தேவரை சிறப்படிக்க சொல்லுவியா?
புடினா பிடிக்கணும்.
இப்ப உடனா உட சொல்லணும், புடினா புடிக்க சொல்லணும். நான் என்ன உனக்கு ஆளுக்கார கோதியாடி?
ஹே,
அம்மானு பார்க்க மாட்டேன் கண்ட்ரோலு.
உன்னை பெற்ற தாய்டா நானே.
நானே பெத்தனி புலத்தன நெருப்புல பறக்க வச்சடி.
மகனே
அரைக்கல் கூடத்துல இறக்கமெல்லாம் பிறந்தவன் நானு. பெத்த தாயின் இல்ல, செத்த நாயின் இல்ல, ஓப்பன் பண்ணுவேன்.
மகனே, இங்க பாரு, அந்த தேவாதி தேவர்களை சிறை மீட்க முடியுமா முடியாதா?
ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் சரி, ஆகாது ஆகாது ஆகாது.
அடே பண்டகாசுரா, நீ எப்படி வரம் பெற்றாய் என்னிடத்தில்?
அடியே காளி,
ஏ, அடியை என்ற நாக்கை அடியோடு அறுத்து விடுவேன் ஜாக்கிரதை.
காலோடும் சோழ செய்ய பொம்மநாட்டினி ஆடவனிடம் போர் புரிய உனக்கு வல்லாமைதான் உண்டா? என்னை வெல்ல உன்னால் ஆகுமா?
ஏ, சிறை மீட்க முடியுமா முடியாதா?
ஆகாதுடி, ஆகாதுடி, ஆகாது.
இங்க பாருடா மகனே பண்டகாசுரா, நீ எப்படி வரம் பெற்றாய்?
பெற்ற தாய் கரங்களால் தான் என் உயிராவது போக வேண்டும் என்று நினைத்திருந்தேன். பெற்ற தாய் நீ
எப்படி போவ?
என்னால உன்னை கொல்ல முடியாதா?
ஆகாது ஆகாது.
அட சண்டல பவுனு கொல்லாமல் விடுவேனா?
அம்மா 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 அம்மா.
ஏய் ஏ அம்மா பரவாயில்ல பைத்தியக்காரா.
அம்மா நீ மூடு, நான் வசனமே பேசுற, நீ மூடு.
ஆனால் சரி என்ன கூப்பிடுங்க அப்புறமே.
நான் கூப்பிடுறேன். அம்மா என்னம்மா வாயிலே வைக்க வர கருமம் தள்ளித்தான் இல்ல.
சே மகனே.
தாயே, எதை அறியாத புத்தியால் தெரியாத தவறு செய்து விட்டேன்.
சரி
அங்கா என்ன அவங்க கிட்ட பேசிக் கொண்டிருக்கா? எடுத்து விடு சூலாயுதத்தை.
நீயும் முருக பண்ண. அம்மா அம்மா என்ன மன்னிச்சிருமா, அம்மா என்ன மன்னிச்சிருமா,
டேய்
என்ன கொள்ளாதமா
அம்மா என்ன கொல்லாதம்மா, அம்மா அம்மா நான் எந்திரிச்சாடி விட்டுருவோமா அம்மா, அம்மா எந்திரிச்சா போயிருமா, அம்மா எந்திரிச்சா போயிருமா அம்மா,
சரி எந்திரிப்பா மகனே, எந்திரி எந்திரிடா. சரி நான் கொல்ல மாட்டேன், எந்திரி எந்திரிடா, கொல்ல மாட்டேன், எந்திரி
அம்மா
சொல்லு, மன்னிச்சிட்டேன்னு சொல்லு,
எந்திரிடா மகனே,
அம்மா
மன்னிச்சிட்டேன்னு சொல்லு,
எந்திரிடா.
நீ கொல்லவாடு சத்தியப்பட்டாமா
இல்ல நான் கொல்ல மாட்டேன், எந்திரி எந்திரிடா.
மன்னிச்சிட்டேன்னு சொல்லு,
அம்மா மனுஷனு சொல்லாத அம்மா.
நான் உன்னை மன்னிச்சுட்டேன், எந்திரி.
சொல்லு.
சத்தியமாவா?
சத்தியமா பூமால் சத்தியமா மன்னிச்சுட்டேன், எந்திரி.
நீ எந்திரிச்சா எந்திரிச்சா ஒண்ணும் பண்ண மாட்டியா?
ஒண்ணும் பண்ண மாட்டேன், எந்திரிடா.
அரே சொல்லாமா சொல்லாமா.
சரி தள்ளி விட்டுறா கீழே அப்பா.
அம்மா.
ஐயோ மகனே, உன்னை ஒன்
அம்மா நான் ஊம்பில்லம்மா, அம்மா நான் ஊம்பில்லை தானே அம்மா, அம்மா நான் ஊம்பிள்ளவும் பின்னாடியே இருந்துக்கிறேம்மா.
ஓ அப்பா, நீ என்னுடைய பிள்ளைதான்ப்பா, முன்னாடி வா, நான் கொல்ல மாட்டேன் வா.
ஆ நீ கொல்லுவ அம்மா, நீ கொல்லுவாம்மா.
ஏ என்ன கொள்ளு பருப்புன்னுகிட்டு முன்னாடி வாடா பைத்தியக்காரன்.
அட வாடா.
அம்மா நான் ஊம்பிள்ளை தானே,
ஆமா வா
ஏய் சீக்கிரம் சாவராடி. ஆனா இது சாவர கொத்துல இது.
மகனே.
இதில் நான் சாக மாட்டேன்.
அந்த தேவதை தேவல சிறை மீட்க விடப்பா.
ஆ
அர்றாங்க மும்மூர்த்தி
ஏய் லேய் எடுத்து விடு மணி,
பேசாத பேசாதீங்க
ஏய்
சூலாயத்தை எடுத்து விடு.
அம்மா. உங்க அண்ணனை பாக்குறம்மா, ஜப்பா ஜப்பான்னு வச்சு போடும் கோலைனா.
ஆனா இந்த உங்க அப்பா ஒரு வேலையா போயிட்டாரு, அவர் பணி அளவு
ஏய் எங்க அப்பனை வர சொல்லு. என்னம்மா
வரணும் வரிக்கா வரணும் டேய் வரணும்
போயிட்டாருப்பா.
ஓய்
வரிக்கடா டேய் வரிச்சு விடுங்கடா.
ஆனா நீயோ கொல்ல வரும்போது காலை விடித்து மன்றாடி கெஞ்சிதான்.
இப்படிதான் ஆமாமா கரும போய் எங்க அம்மா கையிலே போய் போய் உழுவுற கருமத்தை.
அதனாலே இன்று முதல் பந்தகாலிக்கு நீ ஒரு சிங்க வாகனமாக போவாய். பிடி வரத்தை சிங்க வாகனம்.
அம்மா உன் உடம்பு இருக்கிற ரேஞ்சுக்கு இப்ப நீ ஏறுனா தாங்க மாட்டேமா.
சரி
நான் இப்ப உத்தரவு வாங்கிக்கிற உருவம் மாறும்போது வரமா.
ஆகட்டும்.
கேளுங்கள் மகாஜனங்களே, இன்னும் சிவபுராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய சக்தி பெரிதா கங்கை பெரிதா இல்லை என்றால் பத்திரகாளி காளி பிறப்பு எங்களுடைய நாடகம் இத்துடன் முடிவடைந்தது.
என்ன நாடகம்?
அனைவரும் இல்லம் தேடி வரலாம். நன்றி, வணக்கம்.